நம்ம ஏற்கனவே இந்த வகுப்பை இப்போ எடுத்தோம். இன்னைக்கு எடுக்கும்போது ரெக்கார்டிங் ஆன் பண்ண மறந்துட்டேன். இப்போதான் ரெக்கார்டிங் ஆன் பண்ணேன். ஸோ அதனால அதை திரும்ப ஒரு தடவை எல்லாத்தையும் சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ நீங்களும் சில பேர் டவுட் கேட்டிருந்தீங்க திரும்ப சொல்ல சொல்லி. ஸோ this is reasoning கிளாஸ்ல வந்து கேலண்டர் அப்படிங்கிற டாபிக். ஸோ கேலண்டர் அப்படின்னா நாட்காட்டி. இந்த கேலண்டர்ல பார்க்கும்போது முதல் நமக்கு ஒன்று தெரியணும் என்ன அப்படின்னா, லீப் வருடம், நான் லீப் இயர்ஸ், சாதாரண வருடம், அதற்கப்புறம் லீப் வருடம், இது என்ன, அந்த வித்தியாசம் என்னன்னு தெரியணும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். கீழ்கண்டவற்றில் எது அல்லது எவை லீப் வருடங்கள்? Which one of the following is are leap years? So 4 வருடம் கொடுத்துருக்கேன். 1972, 2000, 1800, 1900. நீங்கள் வந்து இதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்கீங்க. உங்கள் ஆன்சரை வந்து இதில் டைப் பண்ணியிருக்கிறேன். ரைட். ஸோ ஆல் கொடுத்துருக்க எல்லாமே லீப் வருடம், அல்லது 1, 2 and 3 leaf வருடம், அல்லது 1 and 2 leaf வருடம், அல்லது 1 ஒன்லி அப்படின்ட்டு நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. கிட்டத்தட்ட இப்போ வந்து 67 பேர் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரைட். இப்போ இதுல எதெல்லாம் லீப் வருடம் அப்படின்னு பார்க்கணும். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வருடம் லீப் வருடமா இல்லையான்னு செக் பண்றதுக்கு முன்னாடி அந்த வருடம் நூற்றாண்டு வருடமா இல்லையான்னு முத பார்க்கணும். நூற்றாண்டு வருடம்னா என்னது அப்படின்னா, அந்த வருடம் வந்து 2 அல்லது அதற்கு மேற்பட்ட ஜீரோவால முடிஞ்சிருக்கணும். இப்போ 2000மும் லீப் வருடம் தான், 2000மும் செஞ்சுரியன் இயர்ஸ் தான். இங்கிலீஷ்ல centurion years. So centurion years, இந்த செஞ்சுரியன் இயர்ஸ் தான் நூற்றாண்டு வருடம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது நூற்றாண்டு வருடமா இல்லையான்னு பார்த்துட்டு தான் நம்ம லீப் வருடமா இல்லையாங்கிறது முடிவு பண்ண முடியும். எப்ப நூற்றாண்டு வருடம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னா, அந்த வருடம் வந்து 2 அல்லது 3, 2 அல்லது அதற்கு மேற்பட்ட ஜீரோல முடிஞ்சிருக்கணும். இப்ப 2000 பாருங்க, 2 ஜீரோஸ்ல முடிஞ்சிருக்கு. 1900, அப்ப இதெல்லாம் நூற்றாண்டு வருடம். நூற்றாண்டு வருடம் லீப் வருடமான்னு செக் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, லீப் வருடமா அப்படின்னு பாக்குறதுக்கு அது 400ஆல வகுப்படுதான்னு பார்க்கணும். மற்ற வருடங்கள் ஆர்டினரி வருடங்கள், இப்ப 1972ங்கிறது லீப் வருடமே கிடையாது, 1972. அப்ப 1972 ஒரு லீப் வருடமா அப்படின்னு செக் பண்றதுக்கு 4ஆல வகுத்தா போதும். ஏன்னா இது வந்து செஞ்சுரியன் வருடம் அல்ல, இது நூற்றாண்டு வருடம் அல்ல. அப்ப நமக்கு தெரியும், ஏதாவது ஒரு வருடத்தை 4ஆல வகுக்கிறோம்னா லாஸ்ட் 2 டிஜிட்ஸை 4ஆல வகுத்தா போதும். ஸோ 1972 இது வந்து ஒரு செஞ்சுரியன் இயர் அல்ல, அதனால 4ஆல வகுத்தா போதும். 72 4ஆல வகுப்படும், அதனால இது லீப் வருடம். இது வந்து 400ஆல வகுப்படுதான்னு பார்க்கணும். 400ஆல வகுப்படுதான்னு பாக்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, லாஸ்ட் 2 ஜீரோஸை கலட்டிருங்க, மீதி உள்ள நம்பராவது 4ஆல வகுப்படணும். அப்ப 20 4ஆல வகுப்படுமா? வகுப்படும். இது வகுப்படாது. அப்போ 1900 1800 லீப் வருடம் அல்ல. இப்ப நிறைய பேர் நீங்க வந்து மோஸ்ட்லி ஆல் லீப் வருடம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எதனால அப்படின்னா, நீங்க வந்து நான்கால வகுப்படும், நான்கால வகுப்பட்டால் போதும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க. ஸோ நான்கால வகுப்பட்டாலும் பத்தாது, அது சாதாரண நம்பர்ஸ்க்கு மட்டும்தான், சாதாரண வருடங்களாக தெரிகிற நம்பர், அதாவது நூற்றாண்டு இல்லாத வருடங்களுக்கு மட்டும்தான். நூற்றாண்டு வருடம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா 400ஆல வகுப்படணும். ஒரு வருடம் லீப் வருடம் இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன பேருனா சாதாரண ஆண்டு அப்படின்னு பேரு, நான் லீப் இயர்ஸ் அப்படின்னு பேர். சரிங்களா? ஸோ அதை தெரிஞ்சுங்க. இதை இப்போ திரும்ப நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நூற்றாண்டு வருடங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா இதெல்லாம் நூற்றாண்டு வருடங்கள் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட ஜீரோல முடிஞ்சிருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் நூற்றாண்டு இல்லாத வருடங்கள். நூற்றாண்டு இல்லாத வருடங்கள் வந்து 2 ஜீரோல முடிஞ்சிருக்காது. ஸோ 2 அல்லது அதற்கு மேற்பட்ட ஜீரோஸ்ல முடிஞ்சதெல்லாம் நூற்றாண்டு வருடங்கள். இதுல நீங்க பாத்தீங்கன்னா 1000, 1500, 1200 இதெல்லாம் வருடங்கள். இதெல்லாம் நூற்றாண்டு வருடங்கள். நூற்றாண்டு வருடங்கள் வந்து 400ஆல வகுப்படுதான்னு செக் பண்ணணும். இல்லைன்னா கடைசி 2 ஜீரோஸை ரிமூவ் பண்ணிட்டு மீதி உள்ள நம்பர் 4ஆல வகுப்படுதான்னு செக் பண்ணணும். ஸோ அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா 1000, 1000 அப்படிங்கிறது வந்து 400ஆல வகுப்படாது, அதனால இது லீப் வருடம் கிடையாது. 1500 லீப் வருடம் கிடையாது. ஆனா 1600 லீப் வருடம், 2400 லீப் வருடம். ஏன்னா இதெல்லாம் 400ஆல வகுப்படும். 2300 லீப் வருடம் இல்லை, 2000 லீப் வருடம். இப்போ லீப் வருடம், அதாவது நூற்றாண்டு இல்லாத வருடத்தை லீப் வருடமான்னு செக் பண்றதுக்கு சிம்பிள், நாலால மட்டும் வகுப்பட்டா போதும். ஒரு நம்பர் நாலால வகுப்படுமான்னு செக் பண்றதுக்கு லாஸ்ட் 2 டிஜிட்ஸை மட்டும் நாலால வகுத்து பார்த்தா போதும். இங்க 25 வகுப்படாது, 26 வகுப்படாது, 28 வகுப்படும், அதனால் லீப் வருடம். 40 வகுப்படும், லீப் வருடம். 40 வகுப்படும், லீப் வருடம். 1952 52 வகுப்படும், அதனால அது லீப் வருடம். ஸோ இப்போ நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், லீப் வருடம் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். Leap year comes once in 4 years அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னா இது தவறா ரைட்டா அப்படின்னா பரவாயில்ல, நிறைய பேர் வந்து நீங்க நோனே சொல்லியிருந்தீங்க. ஸோ சில பேர் வந்து இதை எஸ்ன்னு தான் நிறைய பேரும் சொல்லியிருக்கீங்க. அப்போ அதுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். 2096 அப்படிங்கிற ஒரு வருடத்தை எடுத்துக்கோங்க. இந்த 2096 வந்து நூற்றாண்டு வருடம் அல்ல. அப்போ இது லீப் வருடமான்னு செக் பண்றதுக்கு லாஸ்ட் 2 டிஜிட்ஸ் நாலால வகுப்படுமான்னு பார்க்கணும். இது நாலால வகுப்படும். ஏன் 96 நாலால வகுப்படும்னா 100 நாலால வகுப்படும், 100 - 4 நாலால வகுப்படும். அப்போது லீப் வருடம். லீப் வருடத்துல கண்டிப்பா February 29 days இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து February 29ல பிறந்திருக்கார், யாரோ ஒருத்தர் ஃபியூச்சர்ல பிறக்கிறார், உங்க பேரனோட பேத்தியோட பேரனோ யாரோ பிறக்கிறாங்க. அப்போ நார்மலா லீப் வருடத்துல பிறந்தவங்க வந்து 4 வருடங்களுக்கு ஒரு முறை வெயிட் பண்ணுவாங்க பர்த்டே கொண்டாடுறதுக்கு. இவர் 4 வருடம் வெயிட் பண்ணார் அப்படின்னா 2100 வரும். ஆனா 2100 நம்மளோட கான்செப்ட் பிரகாரம் பாத்தீங்கன்னா லீப் வருடம் கிடையாது. ஏன் அப்படின்னா இது ஒரு நூற்றாண்டு வருடம், ஆனா 400ஆல வகுப்படாது, அப்போது லீப் வருடம் கிடையாது. ஆனா இதுக்கு அடுத்த ஒரு 4 வருடம் கழிச்சுன்னா 2104 உங்களுக்கு வந்து நூற்றாண்டு வருடம் இல்லை, இது லீப் வருடம். அப்போ இங்க லீப் வருடம் என்ன வருடம்? 8 வருஷம் கழிச்சு வருது. அப்ப எப்படி சொல்லலாம் அப்படின்னா லீப் வருடம் எப்போதும் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும்னு சொல்லக்கூடாது. லீப் வருடம் பொதுவாக 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும், சில சமயங்களில் 8 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். Leap year usually comes once every 4 years அப்படிங்கிறது Correct. Usually comes once in every 4 years, but sometimes comes after 8 years அப்படிங்கிறது முக்கியம். சரிங்களா? ஸோ இந்த கான்செப்ட் ரொம்ப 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 முக்கியம். ஸோ இது வந்து இருக்கும் ஒவ்வொரு இதுலையும் நீங்க படிச்சிருக்கும் போது நோட் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருக்கும். பட் நம்ம ஜென்ரலா எல்லாருமே நீங்க யாராவது ரோட்ல போய் பாருங்க, படிச்சவங்க எல்லாத்துலயுமே கேளுங்க, எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, லீப் வருடமா அப்ப நாலால வகுத்தா போதும், எப்படி இருந்தாலும் நாலால வகுத்தா போதும்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். நீங்க போய் 1900 அப்படிங்கிற ஒரு வருடம் வந்து நீங்க இன்டர்நெட்ல பாருங்க, அதுல போய் பிப்ரவரியில எத்தனை நாள் இருக்குன்னு பாருங்க, 28 நாள் தான் இருக்கும். ஏன்னா 1900 லீப் வருடம் கிடையாது. அதே 1600 போய் பாருங்க, நெட்ல எடுத்து பாருங்க, 1600 வந்து பிப்ரவரி 29 நாள் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அடுத்து முக்கியமா பார்க்க போறது இந்த ஆட் டே அப்படிங்கிற கான்செப்ட். ஆட் டே தமிழ்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னா தனி எண் அப்படின்னு சொல்லலாம். அதுல எப்பவுமே ஆட் அப்படிங்கிறத நமக்கு Reasoning ல கேட்பாங்க, எது வந்து தனித்து உள்ளது அந்த மாதிரி கான்செப்ட்ல. ஆட் அப்படின்னா அந்த மீனிங் தான். ஆடுனா ஒற்றைப்படை கிடையாதுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆடுனா ஒற்றைப்படை அப்படிங்கிறது கிடையாது. ஆடு அப்படின்னா தனித்து இருக்கும். அவன் மட்டும் ஆடா தெரிகிறான்னு சொல்லுவோம்ல, அவன் மட்டும் தனித்து இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஆடு. இங்க கேலண்டரை பொறுத்த வரைக்கும் ஆட் அப்படின்னா அதனுடைய வரையறை என்ன, அதனோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, ஒரு எண்ணை ஏழால் வகுக்க கிடைக்கும் மீதி தனி எண் எனப்படும். ஏழால் வகுத்தால் கிடைக்கும், எழுதிக்கங்க, ஒரு எண்ணை ஏழால் வகுக்க கிடைக்கும் மீதி தனி எண் எனப்படும். ஒரு எண்ணைங்கிற வார்த்தை எழுதிக்கங்க. So if you divide a number by 7, the remainder is odd day. ஏதாவது ஒரு எண்ணை ஏழால வகுக்கிறேன், மீதி என்னென்னலாம் வரலாம் சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ட்ரை பண்ணுங்க. ஒரு எண்ணை நான் உங்களுக்கு வந்து நீங்க மைக்ல பேசுறதுனால திரும்ப சொல்லியிருக்கேன், நான் மைக்ல பேசணும் அப்படின்னா நான் அன்மியூட் பண்றேன், நீங்க பேசிக்கலாம். டைப் பண்றதுனால டைப் பண்ணுங்க, நான் ரெண்டையுமே பார்ப்பேன், லிசன் பண்ணுவேன். ரைட், ஒரு எண்ணை ஏழால் வகுத்தால் என்ன என்னெல்லாம் மீதி வரலாம்? நான் கேட்கறது எத்தனை மீதிகள் வரலாம், அதான் நான் கேட்கிறேன். இப்ப அனிதா சொல்லியிருக்கிறாங்க, சார் 15 ஏழால வகுத்தா மீதி 1. Very good. எதை எதெல்லாம் வரலாம்? இப்போ அருணாகிரி சொல்லியிருக்காங்க 1 to 6 சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நான் எதிர்பார்க்கிறேன். Raji Dora correct, 0 to 6, very good. இதுதான் முக்கியம். தாவா செல்வியும் சொல்லியிருக்கிறாங்க, ஜெயராஜ் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு எண்ணெய் எந்த எண்ணெயா இருந்தாலும் சரி, எந்த நம்பரையும் ஏழால வகுத்தா மீதி என்ன கிடைக்கும்? 0 to 6 கிடைக்கும். மொத்தம் 7 மீதிகள் கிடைக்கும். இப்போ ஒரு நம்பரை 10ஆல வகுத்தா என்னென்னலாம் மீதிகள் கிடைக்கும் அப்படின்னா 0ல இருந்து 9 வரை கிடைக்கும். ஒரு நம்பரை என்னால வகுத்தா என்ன மீதி கிடைக்கும் அப்படின்னா 0ல இருந்து n-1 கிடைக்கும். அது மாதிரி ஒரு நம்பரை ஏழால வகுத்தா மீதி 0ல இருந்து 6 வரைக்கும் கிடைக்கும். எப்போ 0 கிடைக்கும்னா அந்த நம்பர் ஏழால் சரியாக வகுப்பட்டால் 0 கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதான் ஆட் டே. ஆட் டேல ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. இப்போ ஆட் டே கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? உனக்கும் ஆட் டே 30க்கு ஆட் டே என்ன? 30ங்கிற ஒரு நம்பருக்கு what is odd day?
நான் ஒரு தடவை தனித்தன்னு எழுதலை, நீங்க ஆட் டேனா தனி எண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆட் டேனா தனி எண். 30 அப்படிங்கிறதுக்கு ஆட் டே என்ன அப்படின்னா 30க்கு 2. 31க்கு ஆட் டே என்ன அப்படின்னா 30க்கு 2னா 31க்கு 3. 3னா ஒண்ணும் கிடையாது. இதைய ஏழாவது வகுத்து பாருங்க. 30 ஏழால வகுத்து பாருங்க. ஏழுனா ஏழுனாங்க 28, மீதி 2. இங்கே ஏழுனாங்க 28, மீதி 3. 28க்கு ஆட் டே என்ன? 28க்கு ஆட் டே 0. 29க்கு ஆட் டே என்னது? 1. இதெல்லாம் ஏன் சார் எழுதியிருக்கேன் 30 31 28னா? இதுதான் மாதங்களின் நாட்கள். இதுதான் மாதங்களா வரும். 30 நாள் இருக்கும், 31 நாள் இருக்கும், 28 நாள் இருக்கும், 29 நாள் இருக்கும். அதுக்குரிய odd day odd day odd day உங்களுக்கு தெரியணும். அடுத்து ஒரு வருடத்துக்குரிய ஆட் டே பார்க்கலாம். சாதாரண வருடம். சாதாரண வருடம் அப்படின்னா அதுக்கு பேரு இங்கிலீஷ்ல நான் லீப். நான் லீப்னா 365 நாள் இருக்கும். இதுக்கு ஆட் டே சொல்லுங்க பார்க்கலாம். கால்குலேட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க மனப்பாடமா படிக்கணும். இதெல்லாம் ஒரு தடவை கால்குலேட் பண்ணக்கூடாது. ஆட் டேனா எனக்கு தெரியும் இதுதான் அப்படிங்கிறது எப்பவுமே தெரியும். தூக்கத்துல இருந்துச்சா கூட சொல்ற மாதிரி இருக்கணும் நீங்க. ஆட் டே ஃபார் சாதாரண வருடங்களுக்கு ஏழால வகுத்து பார்ப்போமா? ஒரே ஒரு தடவை தான் வகுத்து பார்ப்போம். அதுக்கப்புறம் நீங்க மனப்பாடமா தெரியணும். ஐஏழு 35, மீதி 15, ஈரேழு 14. அப்போ ஆட் டே 1. இப்ப சொல்லுங்க, what is odd day for leap வருடம்? லீப் வருடத்துக்கு 366 நாள் வரும். அப்போ ஆட் டே என்ன? 2. இதுக்கு 1னா இதுக்கு 2, இதுக்கு 1 அப்படின்னா இதற்கு 2ன்னு அர்த்தம். Okay, right. So இப்போ கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கோம். இதோட கண்டினியூஷன் நீங்க நாளைக்கு இதே கிளாஸஸ் வந்து நீங்க நாளைக்கு 7 PM பார்க்கலாம். இதோட கண்டினியூஷன் கிளாஸ். ஓகே, இப்போ நான் எடுப்பேன், எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இது தொடர்ச்சி, அடுத்த டாபிக் வரிசையாக வரக்கூடியது நாளைக்கு 7 PM. Okay, right. இதே லிங்கை யூஸ் பண்ணி நீங்க 7 PM join பண்ணுங்க. ரைட். அப்போ சாதாரண வருடத்துக்கு ஆட் டே 1, லீப் வருடத்துக்கு ஆட் டே 2. இப்போ நம்ம எல்லாத்தையும் கம்பைல் பண்றோம். சரிங்களா? ஒரு மாசத்துல 30 நாள் இருந்தா ஆட் டே 2, 31 நாள் இருந்தா ஆட் டே 3, 28னா 0, 29னா 1. இதெல்லாம் மனப்பாடமா உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுக்குவீங்க, மனப்பாடமா ஏத்திக்கணும். இப்ப பாருங்க, எக்ஸாம்ஸ்ல எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னா 1/1/2024 வரலாம். 1 1 1 1 என்னது? ஜனவரி 1 2024. 1/1/2024 மண்டே அப்படின்னா 1/1/2025 என்ன நாள் அப்படின்னு கேட்பாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம எப்பவுமே என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதற்கு இடைப்பட்ட நாட்கள் எத்தனைன்னு கண்டுபிடிக்கணும். அதை ஏழால வகுத்தா கிடைக்கக்கூடிய ஆட் டே தனி எண் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அது தெரிஞ்சதுன்னா அது எத்தனையோ அது பிளஸ் மண்டேன்னு சொல்லி ஆன்சர் பண்ணிடணும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க.
2024 மண்டே, 25 என்ன அப்படின்னு கேட்கிறோம். இது ரெண்டுக்கு நடுவுல மொத்தம் எத்தனை நாட்கள் உள்ளன அப்படிங்கிறத சொல்லுங்க, டைப் பண்ணுங்க பார்க்கலாம். இது ரெண்டுக்கும் நடுவுல மொத்தம் எத்தனை நாட்கள் உள்ளன? 365ஆ 366ஆ? அப்படின்னா ரொம்ப முக்கியம். 2024 அப்படிங்கிறது என்ன வருடம் அப்படின்னா 2024ங்கிறது லீப் வருடம். 2024 லீப் வருடம் அப்படிங்கிறதுனால 1/1/2024க்கும் 1/1/2025க்கும் நடுவில் வந்து 366 நாட்கள் இருக்கும். லீப் வருடம் என்றால் நமக்கு தெரியும் ஆட் டே என்னது, தனி எண் என்னது, 2 2, அந்த பிளஸ் 2ன்னு போட்டிருக்கேன், 2 2 ஆன்சர் என்ன தெரியுமா? இந்த மண்டையோட 2 நாளை கூட்டிக்கணும். அப்ப மண்டையோட 2 நாள் கூட்டிங்கன்னா சூப்பர், கரெக்டா போட்டிருக்கீங்க, வெனஸ்டே. நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ராப்ளம்ஸ் நம்ம பார்க்க போறோம். வெனஸ்டே, ஓகேங்களா? இப்போ பாருங்க, நம்ம இயர் ப்ராப்ளத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேற type of problem one second அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இது வந்து கொடுத்துருக்குங்க மண்டே. இதே நாள் அடுத்த வருஷம் கேட்கறாங்க. இதே நாள் அடுத்த வருஷம் கேட்கும் போது நல்லா புரிஞ்சுங்க, இதே நாள். இப்ப நான் வந்து ஒரு பேசிக்கா பார்த்துட்டு வரேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். இன்னொரு பேசிக் ஒரு ப்ராப்ளம் பார்க்குறேன், பார்த்துட்டு வரோம், அப்போ உங்களுக்கு புரியும். திரும்ப நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், அதே மாதிரி ப்ராப்ளம் நிறைய பார்ப்போம் நம்ம. இப்போ 13 February 2025, நல்லா புரிஞ்சுக்கங்க, 13 February 2025 இது வந்து பாத்தீங்கன்னா தேர்ஸ்டே, வியாழன். 13/2/2025 வியாழன். இப்போ நம்ம கேட்குறாங்க, ஏதோ ஒரு நாள் ஒரு கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா 15/5/2025 என்ன நாள் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று கொடுத்துருவாங்க, ஏதாவது ஒன்று கொடுத்துருவாங்க. 13/2/2025 Thursday அப்படின்னா 15/5/2025 என்ன நாள்னு கொடுப்பாங்க. இது மட்டும் கிடையாது, எதுவுமே கொடுக்காம கொடுத்தாலும் நம்ம கண்டுபிடிப்போம். அதை பத்தி நம்ம சொல்றேன் உங்களுக்கு, சரிங்களா? அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்றேன். பட் நார்மலா ஒரு இடை கொடுத்துருவாங்க. இப்ப பாருங்க, அப்போ இதற்கு இடைப்பட்ட நாட்கள் கண்டுபிடிக்கிறோம். போனது நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிட்டோம், அது ஒரு வருடத்தை அடுத்த வருடம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்பவுமே இது மாதிரி கண்டுபிடிக்கும் போது முதல் என்ன பண்ணுங்க, பிப்ரவரி இருக்கு, மார்ச் இருக்கு, ஏப்ரல் இருக்கு, மே இருக்கு. மே தான் அஞ்சாவது மாசம். அப்போ வந்து இது பிப்ரவரி மாசம். நான் வந்து பிப்ரவரி கண்டுபிடிக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. பிப்ரவரி கண்டுபிடிக்கிறேன். பிப்ரவரிக்கு மொத்தம் எத்தனை நாள்? 2025 வந்து சாதாரண வருடம், லீப் வருடம் கிடையாது. அப்ப மொத்தம் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னா 28 நாள் இருக்கும். அந்த 28ல 13 கழிச்சிருங்க.
28ல 13 கழிச்சிருங்க. கழிச்சிங்கன்னா ஆன்சர் என்ன? 15. அப்போ பிப்ரவரியில வந்து 15. 15 அப்படின்னாலே நமக்கு உடனே தெரியும். 15 அப்படின்னாலே ஆட் டே 1. அடுத்து மார்ச், மார்ச்சுங்கிறது முழு மாசம் இருக்கு. மார்ச்ல வந்து 31, 31னா 3. அடுத்து ஏப்ரல், ஏப்ரல்ல வந்து 30 நாள், 30 அப்படின்னா 2. இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து மே, மே வந்து 15ஆம் தேதி கேட்கறாங்க. மே 15ஆம் தேதி கேட்கறாங்க அப்படின்னா 15க்கு ஆட் டே என்ன? ஸோ மே வந்து 15, 15க்கு ஆட் டே என்ன? 15க்கு ஆட் டே 1, 15க்கு ஆட் டே 1. அவ்வளவுதான். இது எல்லாத்தையும் கூட்டி என்ன வருதோ அதான் ஆன்சர். அதுக்கு ஆட் டே கண்டுபிடிக்கணும். இது 7க்கு மேல போச்சுன்னா 7ஆல வகுக்கணும், மீதியை கண்டுபிடிக்கணும். 3 1 4, 4 2 6, 6 1 7. அப்போ 7ங்கும் போது என்ன வருது சொல்லுங்க? What is answer? நீங்க தான் சொல்லணும். 7னா என்னது? 0. அப்போ 0 அப்படின்னா இதோட 0 டேனா அதே தான். 1னா தான் வெள்ளிக்கிழமை போகணும். 0ங்கிறதுனால அப்போ the answer is Thursday. Thursday தான் விடை. பட் இதுல தேர்ஸ்டேன்றவங்க ஒருத்தங்க 2 பேர் தான் சொல்லியிருக்கீங்க. மற்ற எல்லாமே கொஞ்சம் தவறுதலா வந்திருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் தவறுதலா வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த ப்ராப்ளம் நீங்க எல்லாருமே சரியாக ஆன்சர் பண்ணுவீங்க. Okay, take next problem. இதை நோட் பண்ணிக்கோங்க. இது ஒன்றும் கிடையாது. கொஸ்டின் என்ன தெரியுங்களா? 13 பிப்ரவரி 2025 வியாழக்கிழமை எனில் 15/5/2025 என்ன கிழமை? அதான் கொஸ்டின். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கோங்க. அடுத்த ப்ராப்ளம் 18 ஜூன் 2022 சனிக்கிழமை எனில் 2022 கிறிஸ்துமஸ் என்ன கிழமை? கண்டுபிடிங்க. செக் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த கொஸ்டின் நீங்க இதை வச்சு கூட செக் பண்ணலாம், மொபைலை வச்சோ அது வச்சோ. பட் அதெல்லாம் பண்ணாம நீங்க கணக்கு பண்ணுங்க. எக்ஸாம்ஸ்ல எழுத போறோம். What is the answer? திரும்ப நான் பண்றேன். இப்ப சில பேர் புரியலன்றீங்க. இப்ப நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். அதே கான்செப்ட் தானே இது. 2-3 ப்ராப்ளம் பார்க்க போறோம், அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்படியும் புரியலன்னா கேளுங்க. அதே டைப் ப்ராப்ளம்ஸ் தான் கேட்டுக்கோம். 18 ஜூன் 2022 சனிக்கிழமை கொடுத்துட்டான் அப்படின்னா 22 கிறிஸ்மஸ். 22 கிறிஸ்மஸ் என்னது? ஒரு இது மாதிரி கேட்டிருக்கேன், ஜிகே மாதிரி கேட்டிருக்கேன்னு வச்சுக்கீங்களேன். அப்போ இது டிசம்பர் 25 2022 என்ன கிழமை? குட் கவர்னன்ஸ் டேன்னு சொல்லுவாங்க அன்னைக்கு. கிறிஸ்மஸ்க்கு இன்னொரு நாள் இருக்கு தெரியுங்களா? கிறிஸ்மஸ் வந்து ஒரு முக்கிய தினம். யாரோட பர்த்டே தெரியுமா? கிறிஸ்மஸ் வந்து நமக்கு தெரியும், ஜீசஸோட பர்த்டே. உலகம் முழுவதும் கூட கொண்டாடுறோம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முன்னாள் பிரதம மந்திரி அவரோட பர்த்டே வந்து டிசம்பர் 25. அந்த முன்னாள் பிரதம மந்திரி யார் அப்படின்னா அடல் பிகாரி வாஜ்பாய். அடல் பிகாரி வாஜ்பாய் டிசம்பர் 25 அன்னைக்கு பிறந்தாங்க. அதனாலதான் அவருடைய பர்த்டேவை நம்ம என்னவா அனுசரிக்கிறோம் அப்படின்னா நல் ஆட்சி தினம்.
குட் கவர்னன்ஸ் டே அப்படின்னு நம்ம அனுசரிக்கிறோம். ஓகே, இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு informations. What is the answer அப்படிங்கிறத எனக்கு இதை சொல்லணும். டிசம்பர் 25 2022 என்ன கிழமை? உங்களுக்கு என்ன வருதோ அதை ஆன்சர் பண்ணுங்க. தப்பா இருந்தாலும் பிரச்சனையே இல்லை. நீங்க போடணும், ஒர்க் பண்ணணும். உங்க நோட்டு தப்பா இருந்தா நல்லது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா ஒர்க் பண்றீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா ஸ்டார்டிங் ப்ராப்ளம் எக்ஸாம்பிள் வரும். எக்ஸாம்பிள் நிறைய பேருக்கு சார் இந்த ப்ராப்ளத்தை பார்த்தோன்னா என்ன பண்றதுனே தெரியல, ஏன் வருது அப்படின்னா இதனாலதான். நம்ம என்ன போடுறோமோ அதை காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு வாதியார் போறதை அப்படி பண்ணக்கூடாது. நான் அது பெரிய கான்செப்ட் சொல்லிட்டு நீங்க ட்ரை பண்ணணும். தப்பா இருந்தா பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அந்த மிஸ்டேக் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா டீபக்கிங்னு சொல்லுவாங்க. ப்ரோக்ராமிங்ல பண்ற மிஸ்டேக்ஸ் எப்படி கரெக்ட் பண்றோம் அது மாதிரி தான். நீங்களே கரெக்ட் பண்ணீங்கன்னா திரும்ப அந்த மிஸ்டேக்ஸ் பண்ண மாட்டீங்க. Okay right. இப்போ ஜூன் மாசத்துல இருந்து ஆரம்பிக்க போறோம். ஜூன்ல மொத்தம் எத்தனை நாள் இருக்கு அப்படின்னா 30 நாள் இருக்கு. ஜூன்ல 30 நாள்ல 18வது நாள்ல இருந்து ஆரம்பிக்குது. அப்ப 18 கழிக்கணும். என்ன நம்பர் இருக்கோ அதை கழிங்கன்னு சொல்லிட்டேன். ஜூன்ல மொத்தம் 30 நாள், 18 கழிக்கிறேன். 18 கழிச்சிட்டேன் அப்படின்னா எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னா 12 நாள். இந்த 12க்கு ஆட் டே கண்டுபிடிக்கணும். ஏதாவது ஒரு நாள் வந்துச்சுன்னா அதுக்கு ஆட் டே. ஆட் டேனா தனி எண். தனி என்னது? 7ஆல வகுத்தா மீதி. 7ஆல வகுத்தா மீதி என்னது? 5. 7ஆல வகுத்தா மீதி 5. அடுத்து ஜூன் பார்த்துட்டோமா? அடுத்து வந்து ஜூலை. நான் ஜூலைனா இதுக்குள்ள முக்கியமா இருக்கு. ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும்னா ஜூலை ஃபுல் மாசம் இருக்கு. ஜூலை ஃபுல் மாசத்துக்கு எவ்வளவு? 31. 31 அப்படின்னா ஆட் டே எவ்வளவு? 3. நமக்கு ஏற்கனவே தெரியும். அடுத்து ஆகஸ்ட். ஆகஸ்டும் 31. 31னா 3. அடுத்து செப்டம்பர். செப்டம்பர் வந்து 30. செப்டம்பர் 30. 30னா ஆட் டே 2. அடுத்து அக்டோபர். அக்டோபர் வந்து பாத்தீங்கன்னா 31. 31னா ஆட் டே 3. அடுத்து பாத்தீங்கன்னா நவம்பர். நவம்பருங்கிறது 30. நவம்பர் 30. நவம்பர் 30 அப்படின்னா ஆட் டே 2. டிசம்பர் 25. அப்போ டிசம்பரை பொறுத்த வரைக்கும் 25. 25 அப்படின்னா ஆட் டே என்னது? 25னா ஆட் டே சொல்லுங்க சீக்கிரம் ஃபாஸ்ட். 25னா 7ஆல வகுக்கணும். 3 7 21, மீதி 4. வெரி குட், 4. அவ்வளவுதாங்க. இது எல்லாத்தையும் கூட்டுங்க. இது எல்லாத்தையும் கூட்டி ஆட் டே கண்டுபிடிச்சிங்கன்னா அதான் ஆன்சர். ஸோ அப்போ இது எல்லாத்தையும் கூட்டுங்க. 5 3 8, 8 3 11, 11 2 13, 13 3 16, 16 2 18, 18 4 22. 22னா ஆட் டே 1. நான் அப்படி எல்லாத்தையும் கூட்டுறதுக்கு பதிலாக ஷார்ட்கட்ல என்ன நான் பண்ணுவேன் அப்படின்னா, எதெல்லாம் 7 வருதோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவேன். சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது எல்லாத்தையும் கூட்டி ஆட் டே கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா 7 வந்தா 0 தானே. அப்ப 5ஐயும் 2ஐயும் தூக்கிட்டேன் பாருங்க, 4ஐயும் 3ஐயும் தூக்கிட்டேன் பாருங்க. இப்ப 4ஐயும் 3ஐயும் தூக்கினா 7, மீதி என்ன இருக்கு? 3 3 6 2 8, 8னா 1, தேர்ஃபோர் 1. ஸோ எப்படி வேணாலும் கண்டுபிடிக்கலாம். இது வந்து எப்படி ஒரு ஷார்ட்டா கண்டுபிடிக்கணும்னு சொன்னேன். இல்லை சார் எல்லாத்தையும் கூட்டினாலும் கூட்டி கண்டுபிடிக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னொரு ப்ராப்ளம் பண்றீங்களா இதே டைப்ல? இப்போ நம்ம அந்த இயர் கான்செப்டுக்கு போவோம். சரிங்களா? இப்போ ஒரு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் சொன்னேன்ல, அந்த இயர் வந்து கான்செப்டுக்கு போகலாம். 17/01/2027 சண்டே அப்படின்னா அதே 11 ஒன்னாவது மாசம், ஜனவரி மாசம் 2028 என்ன நாள்? ஸோ போனதுல நம்ம மாசம் மாசமா கண்டுபிடிச்சோம். இங்க ஒரே வருஷம் அடுத்த நாளே வந்துருந்ததுனால டோட்டலா நம்ம வயசும் அப்படிங்கிறதே எடுத்துக்கலாம். இன்ஸ்டெட் ஆஃப் ஃபைண்டிங் ஒவ்வொரு மாசம் மாசம் கண்டுபிடிக்கிறது. இதுக்கு என்ன ஆன்சர் கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2028 அப்படிங்கிறது லீப் வருடம். 2028 அப்படிங்கிறது லீப் வருடம். சூப்பர், ரைட். 17/1/2027க்கும் 17/1/2028க்கும் இடைப்பட்ட நாட்கள் எத்தனை? 365ஆ 366ஆ? சார் 2028 லீப் வருடம் ஆச்சே சார். 2028 லீப் வருடம் எப்படின்னு சொல்லுங்கன்னு கேக்குறீங்க. 2028 லீப் வருடம் எப்படின்னா இது ஒரு வருடம் தானே, இது 2 ஜீரோல முடியலையில. 2 ஜீரோல முடியலைன்னா நாலால வகுத்து பாருங்க. நாலால வகுத்து பாக்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு நம்பரையும் ஒரு வருடத்தையும் நாலால வகுக்கிறது ரொம்ப ஈஸி. கடைசி 2 இலக்கத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அனிதா குமார், 28 நாலால வகுப்படுமா சொல்லுங்க? 28 நாலால், சாரி நாலா, ஆமா நாலால தான். 28 நாலால் வகுப்படுமா சொல்லுங்க? 28 நாலால் வகுப்படும்ல. நாலால் வகுப்படுறதுனால அது லீப் வருடம். சரிங்களா? ரைட். அப்போ இது 2028 லீப் வருடம் தான். ஆனா நம்ம ரெஃபரன்ஸ் டேட் என்ன? இதுக்கும் இதுக்கும் உள்ள டேட் நாட்கள் பாக்குறோம். இதுல லீப் வருடம் வருமா அப்படின்னு கேட்டா இது ரெண்டுக்கு நடுவுல லீப் வருடம் வராது. அதாவது இதுக்கு நடுவுல வரக்கூடிய பிப்ரவரி எந்த வருஷத்தோட பிப்ரவரினா 2027ஓட பிப்ரவரி. அதனால இங்க நம்பர் ஆஃப் டேஸ் 365 தான் இருக்கும். 365 இருந்துச்சுன்னா நமக்கு தெரியும் +1, 366 கிடையாது. Therefore the answer is Monday. Very good. Pari Varthini கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க. சார் பிப்ரவரி வந்து அடுத்த மாசம் தான் சார், இந்த 17/1க்கு அப்புறம் தான் சார் வருது. அதான் அந்த சொல்ல. சூப்பர். ஓகேங்களா? இன்னொரு ப்ராப்ளம் கொடுக்குறேன், கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க. இதாங்க முக்கியம். இந்த புரிதல் இருக்குல்ல உங்களுக்கு, இதுதான் ரொம்ப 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 முக்கியம். இந்த கணக்கு பண்ணுங்க. 26 மார்ச் 2023 சண்டே அப்படின்னா 26 மார்ச் 2024 என்னடே? ஜெயராஜ் ரொம்ப தாண்டி போயிட்டீங்க, கரெக்டா பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஆனா இதை கொஞ்சம் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க. ஜெயராஜ் ஏன் 3 நாள் தாண்டி போனீங்க? சூப்பர், கரெக்ட் பண்ணிட்டீங்க. ஸோ இது ரெண்டுக்கும் நடுவுல இது வந்து 26 மார்ச் 2023, இது 26 மார்ச் 2024. இது ரெண்டுக்கு நடுவுல பிப்ரவரி எங்க வருதுன்னு பாருங்க. இது ரெண்டுக்கு நடுவுல உள்ள இடைப்பட்ட பிப்ரவரி வந்து 2024 பிப்ரவரி. 2024 பிப்ரவரியில வந்து மொத்தம் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்தம் 29 நாள் இருக்கும். அப்போ இதற்கு இடைப்பட்ட இதுல உள்ள மொத்த நாட்கள் வந்து 366. ஸோ 366 அப்படின்னா தனியன் என்ன, ஆட் டே என்ன அப்படின்னா நமக்கு தெரியும் 2. அப்ப ஆன்சர் என்னன்னா சண்டேக்கு அப்புறம் ரெண்டாவது நாள். சண்டேக்கு அப்புறம் ரெண்டாவது நாள் அப்படின்னா மண்டே டியூஸ்டே. சண்டேக்கு அப்புறம் ரெண்டாவது நாளுங்கிறது மண்டே டியூஸ்டே. புரியுதா? இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல ஏதாவது இன்னும் இதுல நம்ம டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல ஏதாவது டவுட் இருக்கா? இருந்தா கேளுங்க. Even I can unmute the mic also. மைக்கை கூட அன்மியூட் பண்ணிட்டேன். பேசுறதுன்னா பேசுங்க.
Sir good evening sir. இந்த சம்ம கொஞ்சம் திருப்பி சொல்லுங்களேன். அந்த 366 சொன்னீங்க இல்லையா, நடுவில் அந்த பிப்ரவரி அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அங்க மட்டும் எனக்கு புரியல.
Super super. Okay, நீங்க அப்படியே லைன்லேயே நான் கேட்க இல்ல, நான் கேட்க கேட்க ஆன்சர் பண்ணுங்க நீங்க, சரிங்களா?
எனக்கும் புரியலங்க சார்.
ஃபர்ஸ்ட் பேசுனீங்களா, நான் கேட்க ஆன்சர் பண்ணுங்க.
Okay sir.
2023 மார்ச்சுக்கு அப்புறம் என்னமா வரும்? மார்ச் 2023க்கு அடுத்த மாசம் என்ன?
April.
April. Okay, இப்படியே அடுத்த இந்த வருஷம் வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பிப்ரவரி வரும். வருமா வராதா?
ஆமா சார்.
அந்த பிப்ரவரி எந்த வருஷத்தோட பிப்ரவரி அதை மட்டும் சொல்லுங்க.
2024 வருது.
2024 லீப் வருடமா இல்லையா?
2000. ஆமா சார்.
அப்ப லீப் வருடம்னா அப்ப 366 நாள் தானே வரும். ஏன்னா அங்க பிப்ரவரி வந்து இந்த இடப்பட்ட பிப்ரவரி வந்துடும். இதே பாருங்க, போன ப்ராப்ளத்தை பாருங்க.
ஆமா ஆமா சார்.
போன ப்ராப்ளத்துல எந்த பிப்ரவரி வரும்? ஜனவரி 2027ல இருந்து ஜனவரி 2028 நடுவுல வர்ற பிப்ரவரி எந்த மாசத்தோட பிப்ரவரி, எந்த வருஷத்தோட?
2027ல சார். 2027.
27 லீப் வருடமா இல்லையா?
இல்ல சார்.
இல்ல. அப்போ இல்லைங்கும் போது அப்போ February 28 நாள் தான் இருக்கும்.
Add one. Okay
28 நாள் இருந்தா 365 நாள்.
okay okay
லீப் வருடமா இருந்தா ஒரே ஒரு நாள் கூட போகுது.
okay
அதனாலதான் இங்க கூடுச்சு. இந்த பிப்ரவரி கரஸ்பாண்ட்ஸ் டு 2024. அதனால 366னா 2.
okay
நீங்க இப்ப இடையில அட்டன் பண்ணீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
சார். நடுவில் தான் சார் வந்தேன். இப்போ 6 o'clock 6:15.
முடியாது. லீப் வருடம்னா 2ங்கிறத நான் முதலே சொல்லி இருக்கிறோம். இதோட ரெக்கார்டிங் அனுப்புறேன், அதை பாருங்க. லீப் வருடம்னா 2.
Okay sir.
அப்ப லீப் வருடம் 2 அப்படின்னா சண்டேக்கு அப்புறம் 2, அதனால டியூஸ்டே. ஓகே, வேற யாருக்காவது வேற ஏதாவது இது வரைக்கும் பார்த்ததுல வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க.
Thank you sir.
Thank you, நன்றி. வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க.
இதோட தொடர்ச்சி உங்களுக்கு திரும்ப நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு 7 PM. So நாளைக்கு 7 PM இதே லிங்க் தான். இதே லிங்க் இரவு 7 மணிக்கு அட்டன் பண்ணுங்க. சரிங்களா? இதே லிங்க். இப்போ உங்களுக்கு 7 மணிக்கு வேற கிளாஸஸ் இருக்கு. சரிங்களா? தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் கிளாஸ் இருக்கு. இது வந்து 7 PM. Okay, வேற டவுட் இருந்ததுனால நீங்க அனிதா குமார் உங்களுக்கு வந்து நிறைய டவுட் கேட்டீங்க, நீங்க இப்ப நீங்களே கிளியர் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க.
சார்.
சூப்பர் சூப்பர். சொல்லுங்க.
சார், இந்த கணக்கு வந்து எந்த ஸ்டாண்டர்ட்ல சார் ஆரம்பிக்குது?
சரிங்களா? Reasoning கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்கோட Reasoning கொஸ்டின்ஸ் வந்து தொடர்பு இருக்காது. ஸ்கூல் புக்கை தாண்டி ஆப்டிடியூட்னு சில இதுல கேட்பாங்க, அதுலதான் இருக்கும். மற்ற இதுல இருக்கும். இது இன்னைக்கு ஐயாவே கிளாஸ் இங்க இது இவர் முதல்வன் படைப்பகம் குளத்தூர்ல கிளாஸ் போறேங்க. சிஎம்மோட இதுல இருக்கிற எங்க உள்ள UPSC class இப்போ எனக்கு 7 o'clock இங்க போகணும்.
Okay sir.
Thank you thank you. நாளைக்கு கேளுங்க.